வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் 2018 வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை நீதியரசர் ரவீந்திரன் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, minor குழந்தைக்கும் பங்குரிமை உள்ள சொத்தை குடும்ப தேவைக்காக தாயாரோ தந்தையோ அல்லது மாற்றாந்தாயோ விற்பனை செய்ய முடியுமா? அப்படி குடும்ப தேவைக்காக வித்திருந்தால் அந்த குடும்ப தேவை என்ன அப்படிங்கிறத யார் நிரூபிக்கணும்? அடமான கடனை தீர்ப்பதற்காக சொத்து விற்கப்பட்டதுன்னு சொன்னால் அந்த அடமான கடன் அப்படின்னு ஒன்று இருந்தது அப்படிங்கிறத யார் நிரூபிக்கணும்? அடமான கடனை தீர்ப்பதற்காக மைனருக்குரிய பங்கையும் சேர்த்து தாயாரோ மாற்றாந்தாயோ விற்றுவிட்டால் அந்த விற்பனை ஆவணம் செல்லுமா அல்லது செல்லாதா அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக தந்தைக்கு பாத்தியப்பட்ட சொத்து, தந்தை இறந்துடுறாரு. யாரை விட்டுட்டு இறந்துடுறாரு? அம்மாவையும் குழந்தையும் விட்டு இறந்துடுறாரு. அப்போது அம்மாவுக்கு பாதி பாகம், அந்த குழந்தைக்கு பாதி பாகம் உண்டு. இப்போ அம்மா முழு சொத்தையும் வித்துடுறாங்க. விற்கும்போது ஆவணத்தில் என்ன போடுறாங்க? குடும்ப கடனை தீர்ப்பதற்காகன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்றாங்க. இப்போ அந்த குழந்தை மேஜரான பிறகு சேலஞ்சு பண்ணுறாங்க, எனக்குரிய பங்கையும் சேர்த்து எங்கள் அம்மா விற்றது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது குடும்ப கடனுக்காக அம்மா விற்றுருக்காங்க. அப்போது அந்த குடும்ப கடன் ஒன்று இருந்தது, அதற்காக தான் இந்த சொத்து விற்றது அப்படிங்கிற சங்கதியை யார் நிரூபிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் கோகிலாம்பாள். பிரதிவாதிகள் 2 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி குமரி அம்மாள், ரெண்டாம் பிரதிவாதி யாருன்னு தெரியலை. ஆனால் ரெண்டாம் பிரதிவாதி டெனண்ட். இப்போ இந்த வாதியான கோகிலாம்பாள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அப்பா பேர் ராமசாமி முதலியார். இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் எங்கள் அப்பாவான ராமசாமி முதலியாருக்கு பாத்தியப்பட்டது. எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மா கூட திருமணமாச்சு. அந்த திருமணத்தின் மூலமாக நானும் கோவிந்தம்மாள் அப்படிங்கிறவங்களும் பிறந்தோம். கொஞ்ச நாள்லேயே எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க. அதன் பிறகு கோவிந்தம்மாள், அதாவது கூட பிறந்த அந்த சகோதரியும் இறந்து போனாங்க. எங்கள் அம்மா இறந்த பிறகு எங்கள் அப்பா கோடியம்மாள் அப்படிங்கிறவரை இரண்டாவதாக திருமணம் செய்துக்கிட்டாங்க. திருமணம் செய்த கொஞ்ச நாள்லேயே எங்கள் அப்பாவும் இறந்து போயிட்டாங்க. அதனால் அந்த வழக்கு சொத்துக்களில் எனக்கு பாதி பாகமும் இரண்டாவது பாதியான கோடியம்மாளுக்கு பாதி பாகமும் பாத்தியப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில் எனக்குரிய பாதி பாகத்தை மறைத்து முழு சொத்தையும் இரண்டாவது மனைவியான கோடியம்மாள் 1931 கன்னியம்மாள் அப்படிங்கிறவங்களுக்கு வழக்கு சொத்தை விற்றுட்டாங்க. அதன் பிறகு கன்னியம்மாள் அவரது மகனான முனுசாமி செட்டியாருக்கு ஒரு செட்டில்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. அதன் பிறகு முனுசாமி செட்டியார் அவரது மனைவியான ஜானகி அம்மாளுக்கு ஒரு செட்டில்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க. அந்த ஜானகி அம்மாள் அவரது மகளான இந்த வழக்கில் கண்ட ஒன்றாம் பிரதிவாதிக்கு குமரி அம்மாளுக்கு ஒரு செட்டில்மெண்ட்டை செஞ்சிட்டாங்க. அந்த ஆவணங்கள்லாம் செல்லாது. ஏன்னா எனக்குரிய பாதி பங்கையும் சேர்த்து விற்கப்பட்டிருக்கு. இந்த குமரி அம்மாள் வழக்கு சொத்தை ரெண்டாவது பிரதிவாதி வசம் ஒப்படைச்சிருக்காங்க. அதனால் இந்த டாக்குமெண்ட் எல்லாமே செல்லாது. எனக்குரிய பாகத்தையும் சேர்த்து மோசடியாக விற்பனை செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆவணங்கள் எதுவும் எனக்குரிய பாதி பங்கை கட்டுப்படுத்தாது. அதனால் இந்த டாக்குமெண்ட் எல்லாம் செல்லாதுன்னு அறிவிக்கணும். எனக்குரிய பாதி பாகத்தை எனக்கும் பாதி பாகம் உண்டுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணணும். சொத்தை விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாதுன்னு இன்ஜெக்ஷன் கொடுக்கணும். ரெக்கவரி ஆஃப் பொசஷனும் வேணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வாதியோட வழக்கு என்ன? எங்கள் அப்பாவுக்கு முதல் மனைவி மூலம் பிறந்த மகள் நான், ரெண்டாவது மனைவி கோடியம்மாள். எங்கள் ரெண்டுத்துக்கும் ஈக்குவல் ஷேர் இருக்குது. ஆனால் கோடியம்மாள் எனக்குரிய பாகத்தையும் சேர்த்து விற்றுட்டாங்க. அடுத்தடுத்து 5 டிரான்சாக்ஷன் ஆகிட்டா அந்த 5 டிரான்சாக்ஷன் செல்லாது. இந்த வழக்கு சொத்தில் எனக்கு பாதி பாகம் இருக்குது அப்படிங்கிறது வாதியினுடைய கட்சி. இந்த வழக்கிற்கு பிரதிவாதிகள் ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு பொய், ராமசாமி முதலியாரின் சட்டப்பூர்வ வாரிசு வாதி தான் அப்படிங்கிறது உண்மை இல்லை. அதே போல் இந்த வழக்கு சொத்தில் வாதிக்கு சரிசம பாகம் இருக்குது அப்படிங்கிறதும் உண்மை இல்லை. இந்த வழக்கு சொத்து உண்மையிலேயே ராமசாமி முதலியாருக்கு சொந்தமானது. அவரது இறந்த பிறகு அவரது இரண்டாவது மனைவியான கோடியம்மாள் வழக்கு சொத்தை 1931 கன்னியம்மாளுக்கு விற்றுட்டாங்க. அடமான கடனை தீர்ப்பதற்காக அந்த சொத்தை விற்றாங்க. அடமான கடன் 1080 ரூபாயை நாங்கள் செலுத்தினோம். மீதி 200 ரூபாயை அந்த கோடியம்மாள் இரண்டாவது மனைவி வசம் அவங்களுடைய மெயின்டெனன்ஸுக்காக கொடுத்துட்டோம். கிரையை வாங்கின பிறகு கன்னியம்மாள் அந்த சொத்தை அனுப்பிச்சிட்டு வந்து அவரது மகனான முனுசாமி செட்டியாருக்கு செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்க. முனுசாமி செட்டியார் அந்த சொத்தை அவரது மனைவியான ஜானகி அம்மாளுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஜானகி அம்மாள் அந்த சொத்தை அவரது மகளான அந்த வழக்கில் கண்ட ஒன்றாம் பிரதிவாதி வசம் ஒப்படைச்சிட்டாங்க. ஒன்றாம் பிரதிவாதி அது முதல் சொத்தை அனுப்பிச்சிட்டு வந்து வாடகைக்காக ரெண்டாம் பிரதிவாதி வசம் சொத்தை ஒப்படைச்சிருக்காரு. சட்ட வரையறுக்கப்பட்ட காலத்திற்கு மேலாக இந்த வழக்கு சொத்தானது ஒன்றாம் பிரதிவாதியின் அனுபவத்தில் இருந்துட்டு வருது. இந்த ஒன்றாம் பிரதிவாதி அவருடைய மூதாதையர் காலத்திலேருந்து இந்த சொத்தை அடுத்தடுத்த டிரான்சாக்ஷன் மூலமாக அனுப்பிச்சிட்டு வர்றாங்க. அதனால் இந்த வழக்கை தாக்கல் செய்ய வாதிக்கு உரிமை இல்லை. அதே நேரத்தில் CPC 11 பிரகாரம் வாதியினுடைய வழக்கு அடிபடுது. அதனால் வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பிரதிவாதி என்ன சொல்கிறாங்க? மொத்தத்தில் வாதி முதல்ல ராமசாமி முதலியாரோட வாரிசே கிடையாது, வழக்கு சொத்தில் பங்கும் கிடையாது.
ராமசாமி முதலியாரின் மனைவி அடமான கடனை தீர்ப்பதற்காக சொத்தை விற்றுட்டாங்க. நாங்கள் அடமான கடன் 1080 ரூபாய் செலுத்திட்டோம். மீதி சேல் கன்சிடரேஷன் 200 ரூபாயை கோடியம்மாள் வசம் செலுத்திட்டோம். கன்னியம்மாள் அதன் பிறகு அடுத்தடுத்து டிரான்சாக்ஷன் பண்ணி ஒன்றாம் பிரதிவாதி வசம் இப்போ வழக்கு சொத்து இருக்குது. அதனால் வாதிக்கு லிமிட்டேஷன் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க கட்சி பண்ணுறாங்க. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சூட்டை வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதி வந்து முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் அலோவ் பண்ணிடுறாங்க அப்படின்னா, சொத்து ராமசாமி முதலியாருக்கு பதியப்பட்ட சொத்து, அவருடைய சட்டப்பூர்வ வாரிசுகள் தான் இந்த வாதியும் இரண்டாவது மனைவியும். அதனால் அந்த வாதிக்கு இந்த வழக்கு சொத்தில் சரிசம பாகம் இருக்குது. அந்த பாகத்தை மறைச்சி செய்திருக்கிற விற்பனைகள் வந்து செல்லாது அப்படிங்கிற கிரவுண்டில் அப்பீலை அலோவ் பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதி, ஒன்றாவது பிரதிவாதி வந்து உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு செய்கிறார். இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வந்தப்போ இருதரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்து ராமசாமி முதலியாருக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறதுல சர்ச்சை இல்லை, அவருடைய வாரிசு தான் இந்த வாதி அப்படிங்கிறதுலையும் பிரச்சனை இல்லை. ராமசாமி முதலியார் இரண்டாவதாக கோடியம்பாளை திருமணம் செய்து கொண்டார் அப்படிங்கிறதும் பிரச்சனை இல்லை. ராமசாமி முதலியார் 1930 இறந்து போனார் அப்படிங்கிறதுலையும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரே பிரச்சனை என்னன்னா, இந்த வாதிக்கு சட்டப்படி பாதி பாகம் இருக்குது. இந்த வாதிக்குரிய பாகத்தையும் சேர்த்து கோடியம்மாள் கன்னியம்மாளுக்கு செய்த கரையம் செல்லுமா? அந்த கன்னியம்மாள் அடுத்தடுத்து பண்ணியிருக்கிற டிரான்சாக்ஷன் வந்து செல்லுமா? ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வந்து Daya Singh and another versus Dhan Kapoor AIR 1974 SC page number 665 அப்படிங்கிற வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1956ஆம் ஆண்டு இந்து வாரிசுரிமை சட்டம் நடைமுறைக்கு வந்த பின்னர் கணவருக்கு சொந்தமான சொத்துக்களை விதவை மனைவி பெறுவது குறித்து செக்ஷன் 8ல் சொல்லப்பட்டிருக்கு. இந்த செக்ஷன் 8 பிரகாரம் சொத்துரிமை எப்போது கோடியம்மாளுக்கு வந்து சேரும், அதே போல் இந்த வாதிக்கு வந்து சேரும். அதாவது தந்தை இறந்த பிறகு வந்து சேருமா, அல்லது இரண்டாவது மனைவி கோடியம்மாள் இறந்த பிறகு இந்த வாதிக்கு வருமா அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஆனால் இந்த கொஸ்டினை பொறுத்து இவங்க இரு தரப்புலையும் வாதங்கள் எதையும் வைக்கலை. வாதி என்ன சொல்கிறாரு? நான் ராமசாமி முதலியாரினுடைய மகள், அவர் சொத்துக்களை விட்டுட்டு இறந்து போனார். அவருக்கு நானும் இரண்டாவது மனைவியான கோடியம்மாளும் வாரிசு. இந்த வழக்கு சொத்துக்களில் எனக்கு பாதி பாகம் இருக்குது. ஆனால் என்னுடைய பாதி பாகத்தையும் சேர்த்து 1931 இரண்டாவது மனைவியான கோடியம்மாள் கன்னியம்மாளுக்கு விற்றுருக்காங்க. அந்த பத்திரம் வந்து முதல்ல தப்பான பத்திரம். அதன் பிறகு கன்னியம்மாள் அடுத்தடுத்து பண்ணியிருக்கிற டிரான்சாக்ஷனும் தப்பு. அந்த பத்திரங்கள் எனது பாக சொத்துரிமையை வந்து கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்லி வாதி வந்து கட்சி பண்ணுறாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஒன்றாம் பிரதிவாதி என்ன கட்சி பண்ணுறாரு? சொத்து ராமசாமி முதலியாருக்கு பாத்தியப்பட்டது. சொத்தை இரண்டாவது மனைவியான கோடியம்மாள் கன்னியம்மாளுக்கு வித்துட்டாங்க. என்ன காரணம் சொல்லி விற்கிறாங்க? அடமான கடனை தீர்ப்பதற்காக விற்கிறாங்க. அடமான கடன் எவ்வளவு? 1080. அந்த 1080 ரூபாயை நான் அடமானம் எவருக்கு வச்சிருந்தாரோ அவருக்கு நான் செலுத்திட்டேன். மீதி சேல் கன்சிடரேஷன் 200 ரூபாயை கோடியம்மாளுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு ஒன்றாம் பிரதிவாதி சொல்கிறார். இங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. பத்திரத்தில் என்ன வாசகங்கள் போடுறாங்க அப்படின்னா, கோடியம்மாள் கன்னியம்மாளுக்கு மொத மொத டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க இல்லையா, அந்த பத்திரத்தில் என்ன வாசகங்கள் போடுறாங்க? அடமான கடனை தீர்ப்பதற்காக அப்படின்னு ஒரு வாசகத்தை போடுறாங்க. அப்போது அடமான கடன் ஒன்று இருந்தது. அந்த அடமான கடனை தீர்ப்பதற்காக நான் 1080 ரூபா அந்த யாருக்கு அடமானம் வச்சாங்களோ அவருக்கு செலுத்திட்டேன். மீதி சேல் கன்சிடரேஷன் 200 ரூபாயை கோடியம்மாள் வசம் செலுத்தியாச்சு அப்படின்னு ஒன்றாம் பிரதிவாதி சொல்கிறார். அப்படியானால் அடமான கடன் ஒன்று முதல்ல இருந்ததா? அந்த அடமான கடனை கொடுத்தவர் யார்? அந்த அடமானத்தை வசூலிப்பதற்காக அந்த பணத்தை கடனாக கொடுத்தவர் ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. கன்னியம்மாளுடைய பத்திரத்தில் அடமான கடன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே அது சட்டப்பூர்வ அடமான கடன் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ள முடியாது. பத்திரத்தில் கண்டபடி ஒரு அடமான கடன் இருந்தது, அவருக்கு நான் தொகையை செலுத்தினேன் அப்படிங்கிறத பர்ச்சேசர் வந்து நிரூபிக்கணும். கோடியம்மாள் வந்து எவ்வளவு அடமா கடன் இருந்தது அல்லது அடமான கடன் வச்சுருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இல்லை. மீத கிரையத்தொகை 200 ரூபாயை எதற்காக செலவு செஞ்சார் அப்படிங்கிறதுக்கும் எந்த ஆதாரமும் இல்லை. ஆவணத்தில் அடமான கடனை தீர்ப்பதற்காக சொத்து விற்கப்படுவதாக குறிப்பிட்டிருந்த போதிலும் அடமான கடனை மெய்ப்பிப்பதற்கு நிரூபிப்பதற்கு எந்த டாக்குமெண்ட்டையும் தாக்கல் செய்யலை. அதனால் அந்த வழக்கு சொத்தானது சட்டப்பூர்வ கடனை தீர்ப்பதற்காக தான் விற்கப்பட்டது அப்படின்னு கருத முடியாது. அதனால் கோடியம்மாள் வந்து கன்னியம்மாளுக்கு எழுதி கொடுத்த கிரையப்பத்திரம் செல்லாது, அது வாதியின் பாக உரிமையையும் கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்லி கீழமை மேல்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு சரிதான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிடணும்? சிம்பிளாக தந்தைக்கு பாத்தியப்பட்ட சொத்து, தந்தை யார்? ராமசாமி முதலியார். அவருக்கு 2 வாரிசுகள் இருக்கிறாங்க. யார்? இந்த வழக்கில் கண்ட வாதி ஒன்று, இன்னொன்று இரண்டாவது மனைவி கோடியம்மாள். அவர் செத்து போயிடுறாரு. அப்போ வாரிசு அடிப்படையில் இந்த வழக்கு சொத்தில் வாதிக்கு பாதி பாகமும் மகள் இரண்டாவது மனைவிக்கு பாதி பாகமும் உண்டு. இப்போ இரண்டாவது மனைவி சொத்தை விற்றுட்டாங்க. விற்ற பிறகு அந்த பத்திரத்தில் என்ன வாசகம் போடுறாங்க? அடமான கடனை தீர்ப்பதற்காகன்னு போடுறாங்க. அந்த அடமான கடனையும் எப்படி தீர்க்கிறாங்கன்னா, 1080 ரூபா அந்த பணத்தை கடன் கொடுத்தவருக்கு செலுத்திட்டோம், மீதி சேல் கன்சிடரேஷன் 200 ரூபாயை கோடியம்பாள் வசம் செலுத்திட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் இதற்கு ஆதாரம் இல்லை. அந்த அடமான கடனை கொடுத்த நபர் யார்? அவர் அடமான கடனை வசூலிப்பதற்காக என்ன ஸ்டெப் எடுத்தார் அப்படிங்கிறத நிரூபிக்கலை. பத்திரத்தில் அடமான கடனை தீர்ப்பதற்காக அப்படின்னு போட்டிருக்கிற ஒரு வாசகத்தை வச்சு மைனருக்குரிய ப்ராப்பர்ட்டியும் சேர்த்து குடும்ப நலனுக்காகத்தான் விற்கப்பட்டது, குடும்ப கடனை அடைப்பதற்காக தான் விற்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அனுமானிக்க முடியாது. அதுக்கு ஆதாரம் வேணும். இந்த வழக்கில் அந்தபடி எந்த ஆதாரமும் இல்லை. அதனால் அந்த வழக்கு சொத்தில் வாதிக்கு பாதி பாகம் உண்டுன்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அப்போது அந்த மேட்டர்லேருந்து நம்ம சிம்பிளாக தெரிஞ்சுக்கலாம். பூர்வீக சொத்தையோ அல்லது தந்தைக்கு பாத்தியப்பட்ட சொத்தையோ எந்த சொத்தாக இருந்தாலும் minor சொத்தை நீங்கள் கிரயம் வாங்குவதாக இருந்தால் முதல்ல என்ன தேவைக்காக அதை விற்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக நாம் பர்ச்சேசர் தான் நீதிமன்றத்தில் ஆதாரம் கொடுக்கணும். குடும்ப தேவைக்காகத்தான் சொத்து விற்கப்பட்டது, குடும்ப கடனை தீர்ப்பதற்காக தான் சொத்து விற்கப்பட்டது, மருத்துவ செலவுக்காக தான் சொத்து விற்கப்பட்டது, minor குழந்தைகளின் கல்வி செலவுக்காக தான் சொத்து விற்கப்பட்டது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதை சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர் தான் நிரூபிக்கணும் அப்படின்னு இந்த தீர்ப்பு மிக தெளிவாக சொல்லுது. அதனால் minor ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கும்போது மிகவும் கவனமாக இருக்கணும். நீங்கள் பத்திரத்தில் குடும்ப கடன் குடும்ப தேவைக்காக நீங்கள் போட்டிங்கன்னா அதை நீங்கள் தான் நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். அப்போது நீங்கள் minor ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கும் பொழுது யார் விற்கிறாரோ அவர்கிட்ட முதல்ல ஏங்க முதல்ல எதுக்காக சொத்தை விற்கிறீங்க? குடும்ப தேவைக்காங்கன்னா உங்கள் அந்த குடும்ப தேவை என்ன? உண்மையிலே அப்படி ஒரு குடும்ப தேவை இருக்கா? இல்லை குடும்ப கடனை அடைப்பதற்காக விற்கிறீங்கன்னா யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்க, எவ்வளவு கடன் வாங்கினீங்க, டாக்குமெண்ட் எழுதி கொடுத்து கடன் வாங்கினீங்களா இல்லையா? சரி, அப்படியே ஒருவேளை நாங்கள் டாக்குமெண்ட் போடாமல் கடன் வாங்கியிருந்தோம்னா நீங்கள் அவங்கக்கிட்ட பணம் செலுத்தி ரசீதுலாம் வாங்கிக்கிடணும். இப்படி ஆதாரங்கள் இருக்கணும். ஆதாரம் இல்லாமல் நீங்கள் minor ப்ராப்பர்ட்டியை வாங்கிட்டீங்கன்னா பின்னர் minor வந்து மேஜரானதை பிறகு வழக்கு போட்டாங்கன்னா அதை நாம் கடனை தீர்ப்பதற்காகத்தான் சொத்து விற்கப்பட்டது அப்படின்னு நான் நிரூபிப்பதற்கு எந்த ஆதாரங்களும் இல்லை என்றால் minor ப்ராப்பர்ட்டியை நம்ம வாங்கினது செல்லாது, மைனருடைய பாக உரிமையையும் கட்டுப்படுத்தாது அப்படிங்கிற விஷயத்தை இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடலாம். இந்த தீர்ப்பு வந்து 2018 2 MLJ page number 235 அப்படிங்கிற புத்தகத்தில் ரிப்போர்ட் ஆகிருக்கு.
படித்து பாருங்கள். கண்டிப்பாக சிவில் சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு கண்டிப்பாக உதவும். இதே இன்னொரு முடிவில் இன்னொரு கேள்வி வைக்கிறேன். வாதி வழக்கை தாக்கல் செய்கிறாரு, நீங்கள் அந்த வழக்கில் அப்பீர் ஆகிடுறீங்க. அப்பீர் ஆகி ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போட்டுருந்தீங்க. ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு கீழ்கோர்ட்டில் ஒரு வருஷம் நடக்கு, நீங்கள் அதை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணுறீங்க. அங்கே ஒரு வருஷம் நடக்கு, 2 வருஷம் தாண்டி போச்சு. இப்போ நீங்கள் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு கீழ் இந்த இடத்துல போடலை. இப்போ 2 வருஷம் முடிஞ்ச பிறகு நீங்கள் கீழமை நீதிமன்றத்தில் வந்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு தாக்கல் செய்வதற்கு அனுமதி கேட்க முடியுமா? அப்படி ஒரு அனுமதியை நீதிமன்றம் கொடுக்க முடியுமா? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். வாதி வழக்கை தாக்கல் செய்கிறாரு, பிரதிவாதி அப்பீர் ஆகி ஆர்டர் 7 ரூல் 11 ரிஜிஸ்டர் ஆஃப் பிளைண்ட் போட்டார், ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடலை. இந்த ரிஜிஸ்டர் ஆஃப் பிளைண்ட்டு ஒரு 2 வருஷம் நடக்குது, உங்களுக்கு எகென்ஸ்டாக முடிஞ்சிருது. நீங்கள் திருப்பி வந்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடணும். இங்கே 2 வருஷம் ஆகிப்போச்சு. நீங்கள் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறதுக்கு கோர்ட்டில் பெர்மிஷன் கேட்குறீங்க. ஐயா, நான் வந்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் வந்து 90 நாளைக்குள்ளே போட்டிருக்கணும், போடலை, அதனால் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறதுக்கு எனக்கு பெர்மிஷன் வேணும்னு சொல்லி கேட்குறீங்க. இப்படி பெர்மிஷன் கேட்டு ஒரு மனுவை தாக்கல் செய்ய முடியுமா? அந்த மனுவை நீதிமன்றம் அனுமதிக்க முடியுமா? ஆர்டர் 8 ரூல் 1 கண்ட பிரகாரம் 90 நாள் கழித்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய முடியுமா? 90 நாளைக்கு பிறகு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை பெற்றுக்கொள்வதற்கு விசாரணை நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கா? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு ஏதாவது உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.